ஜெய் ஜெய் விஸ்வகர்மா.
தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு சார்பில் முப்பெரும் விழா, PS நாதன் 102வது பிறந்தநாள் விழா, விஸ்வகர்மா ஜெயந்தி விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மதுரையில் நடைபெற உள்ளது. முப்பெரும் விழாவின் பத்திரிகை வெளியீட்டு விழா கோவையில் நடைபெற்றது. தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு சார்பில் PS நாதன் 102வது பிறந்தநாள் விழா, விஸ்வகர்மா ஜெயந்தி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மதுரையில் 22/9/2024 அன்று ஞாயிறு மாலை 4 மணி அளவில் விஸ்வகர்மா ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஆசியுடன் சிறப்பாக நடைபெற உள்ளது. முப்பெரும் விழாவின் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் பத்திரிகை வெளியீட்டு விழா மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் ஜகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து பாபுஜி சுவாமிகள் பேசுகையில், விஸ்வகர்மா சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டியும் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து விஸ்வகர்மா சமூக மக்களும் இந்த விழாவில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒற்றுமையும் பலத்தையும் நிரூபித்தால்தான் அரசியல் கட்சிகள் நம்மை திரும்பி பார்க்கும். அப்பொழுதுதான் எதிர்காலத்தில் நம் குழந்தைகளுக்கு அரசு வேலை மற்றும் ஐந்தொழிலாளர்கள் வாழ்வு சிறப்புடைய நமது 5 அம்ச கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு அரசியல் அதிகாரத்தை நாம் பெறுவதற்கு வழிவகுக்கும் என்றும் பேசினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கத்தின் மாநில தலைவர் எம். தங்கராஜ், செயலாளர் டாக்டர் பொன்ராஜ், பொருளாளர் கோவில்பட்டி ஆறுமுகம், கோவை மாவட்ட விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் சுந்தராபுரம் குழந்தைவேலு, ரிக் ரவி, சிவமணி, மலுமிச்சம்பட்டி மோகன்ராஜ், சோமசுந்தரம் மற்றும் பட்டாசு பாண்டியன், கமலஹாசன், கெம்பட்டி காலனி நடராஜ், துடியலூர் சங்கரன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பின் சார்பாக விஸ்வகர்ம ஜெயந்தி விழா, விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா, டாக்டர் நமது மதிப்புக்குரிய டாக்டர் PS நாதன் அவர்களுடைய 102வது பிறந்தநாள் விழா போன்ற நிகழ்வுகள்லாம் மதுரையிலே செப்டம்பர் 24ஆம் தேதி சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது தமிழ்நாட்டில் அத்தனை விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் முன்னேற்றமடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி செல்லம் சரஸ்வதி மகால், காமராஜர் சாலை, கணேஷ் தேட்டர் எதிர்வரிலே இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியிலே விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் குறித்து பல சமூக தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அனைத்து சமூக தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். நாங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய பெருமைகளை அனைத்து சமூக தலைவர்கள் பேசுவாங்க. ரெண்டாவது, எங்கள் கோரிக்கைகள் என்ன? எங்களுக்கு நிறைய கோரிக்கை இருக்குது. 3.5 இடஒதுக்கீடு, பிறகு விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு அறங்காவலர் பதவி, விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு இருந்து கூட்டுறவு வங்கியில் நகை மதிப்பீட்டாளர் அந்த பதவியை அரசு வேலையாக கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். இலவச மின்சாரம், இலவச வீட்டுமனை பட்டா போன்ற 5 அம்ச கோரிக்கையெல்லாம் இருக்குது. அப்புறம் ஐந்தொழில் நல வாரியம், இயங்கப்படாமல் இருக்கக்கூடிய பொற்கொள்ள நல வாரியத்தை மீண்டும் இயக்கணும் இப்படிங்கிற ஒரு கோரிக்கையெல்லாம் நாங்கள் வைக்கிறோம். இது எல்லாம் சட்டசபையில் பேச வேண்டும் என்பதற்காக எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வரவழைச்சு இந்த கூட்டத்தின் மூலியமாக ஒரு இடத்துல நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். இது எங்கள் கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விஸ்வகர்மா சமூக சங்கங்களுடைய பிரதிநிதிகள், நம் விஸ்வகர்மா சமூக மக்கள் இதையே அழைப்பதெல்லாம் நினச்சி இந்த விழாவிற்கு எல்லாரும் கண்டிப்பாக வரக்கு நாங்கள்லாம் விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.